தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் நிலத்தளவே ஆகுமாம் குணம் அது அவருக்கு விளங்காது ஏனென்றால் நாயை நடுக்கடியில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும் நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள் பிரச்சனைக்கு வருவோம் உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன் நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன் அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி பில்லியன் அதிலே உங்களுடைய வரவு நாலாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு பில்லியன் ஆகவே உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது அதுதான் இந்த வரவு செல்லத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான காணிப்பு அதிலே உங்களுக்கு பார்த்தா தெரியும் டோட்டல் பினான்சிங் வந்து அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு பில்லியன் அதிலே வெளிநாடுகளில் இருந்து ஆக தருவது உங்களுக்கு உபயமாகத் தருவது ஆக தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட புலைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது அதுதான் உண்மை அது தவிர இன்னொரு விடயத்தை சொல்லுகிறேன் ரோஹிணி ரோஹிணி விஜயவர்த்தன் அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார் அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர் பிரதி சுகாதார அமைச்சர் சொன்னார் அந்த அவர் சொன்னது பொய் என்று அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் ஒரு வைத்தியராக என்னது உள்ளவர்களுடைய பதிலை நான் சொல்றதுக்கு தயார் ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று அடுத்ததாக வருவோம் நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம் ஆகவே உங்களுடைய

ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்று சொல்லுகிறேன் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஒப்படைக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஒன்பது வீதம் தான் சுகாதாரம் ஒதுக்கி இருக்கிறீர்கள் மேலதிகமாக ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சு வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது

வடக்கு கிழக்கில் நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது அறுநூற்றி பத்து மில்லியன் மட்டும் ஐயா மேடம் கிழக்கு ஈஸ்டர் ப்ரொவின்ஸுக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தந்துருக்கிறீங்க ஈஸ்டர் ப்ரொவின்ஸில் ட்ரிங்கோமனியில் ஈட்டியூ காட்டுறதுக்கு இருநூறு மில்லியன் தந்துருக்கிறீங்க இதில் என்னென்டா ஜாழ்ப்பானத்தில் உங்களுடைய மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் எங்களுடைய ஜாழ்ப்பானம் இல்லை வடக்குக்கு தந்திருக்கிறது சைவர் தசம் ஒன்று ஒன்று ஒன்பது வீதம் பிச்சை நான் அதை பற்றி மேலே கதைக்க விடும் அதே மாதிரி ஆகலும் கவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுருக்கிற பிச்சை சைவர் தசம் ஒன்று ஒன்று வீதம் கணக்கு வேணுமென்னா நீங்கள் லார் வரலாம் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் நீங்கள் தந்திருக்க சைவர் தசம் ஒன்று வீதமான தான் வடக்கு மாணவ சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீர்கள் சரி அதை விடுவோம் தெரியுமே உங்களுக்கு எங்களுடைய வருமானம் வாரது அட்கோஹோல் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய பிரெஷருக்குரிய வருமானம் வாரது ஆனால் நீங்கள் பிரித்திருக்கிற வரி ஆக ரெண்டே ரெண்டு பில்லியன் அதே நேரம் சிகரெட்டுக்கு நூற்றி முப்பது பில்லியன் ஆனால் அஞ்சூறு பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு அட்கோலையும் கொண்டு சுகாதாரத்தை கொண்டு வரது மரசாங்கம் தான் அதை மக்களுக்கு கொடுக்கிறது மரசாங்கம் தான் அதே நேரத்தில் இந்த இவற்றை பேந்து சுகாதாரத்தை செலவழிக்கிறது நாங்கள் தான் ஆகவே நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத வருமானம் நாலு லட்சம் அது மாதிரி நூற்றி ஐம்பத்தி பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள் அது ஐந்து வருடத்துக்கு மொத்தமாக மூவாயிரத்தி நூற்றி எண்பது மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள் இந்த மூவாயிரத்தி எண்பது மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ அப்பா எங்களுடைய வைத்திய எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி அதில் நீங்கள் பத்து பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீங்க கணக்கோட சொல்றேன் அதில் நீங்கள் இந்த மூன்றாவது முறை பில்லியனை கொடுங்க எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொரு பேருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய நாட்டு கொண்டு வரக்கூடிய நான் சொல்றேன் ஆனால் கசினோக்கு நீங்கள் அடிச்சிருக்கிற லைசன்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன் ஏனென்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களுடைய படத்தோட விளையாடு இதை விட கனக கதைக்கே இருக்கிறது அதாவது கிராண்ட் அசெட்ஸ் பற்றி எல்லாம் கதைக்கு இருக்கிறது எடுத்து வச்சிருக்கிறது நேரமில்லை இருந்தா கதைக்கிறேன் அதே நேரம் திருப்பி பார்ப்போம் எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்துல ஒரு தன்னுடைய ஏழு வருட படிப்பு ஒரு ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு அதை விட பிஜிக்கு ஆறு வருஷம் அதை ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும் பிரீண்டான முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும் பதினைந்து வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சர்டனாக வருகிறார் ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டி எழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு பதினைந்து மில்லியன் நூற்றி லட்சம் செலவழிக்கிறோம் போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு வைத்தியர்கள் வெளியில் போயிருக்காங்க கன்சல்ட் எங்களுடைய மதிப்பு வேற எங்கேயோ அப்படி பார்த்தால் முப்பத்தாறு பில்லியன் எங்குன நாட்டுக்கு நட்டம் உங்களுடைய பிழையான பொருளாதார பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது நான் யாருன்னு சொல்லவில்லை அதே நேரம் எழுபத்தைந்து பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்காட்சி தலைவர் இந்த வருடத்திலே ஐயாயிரம் வைத்தியர்கள் போறதுக்கு தயாரா இருக்கிறார்கள் அப்படி அதை பார்த்தா மொத்தமாக எழுபத்தஞ்சு பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையாளர் எழுபத்தஞ்சு நாட்டுக்கு நட்டம் அப்ப நீங்க லெக்சர்ஸ் பற்றி பாருங்க பற்றி பாருங்க மற்ற புத்துஜீவிகளை பற்றி பாருங்க யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டை எனக்கு நன்றாகவே தெரியும் சரி அதெல்லாம் விடுவோம் யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்குலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரஜ் சொன்னா பவுனியாவில் ஒரு கொலை சிசு வழக்கு அந்த தான் நான் ஜெயிலுக்கு போனான் அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்திய தான் பால் கொடுத்து கொண்டிருக்கேன் வைத்தியர் பார்க்காதால பிளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது அந்த பிள்ளையை பார்க்க போனதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம் ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்சு ஜெயில அஞ்சு நாள் போட்டது இந்த வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை அது மட்டும் இல்லை அதை விட வைசாலினி என்ற பிள்ளைக்கு கைய வெட்டி

ஆக வடக்குக்கு நீங்கள் படிப்புக்கு தந்தது மொத்த யூனிவர்சிட்டி கொடுத்த ஹாஸின்ட எட்டு தசன் டெண்டு மில்லியன் எட்டு தசன் டெண்டு வீதம் மொத்தத்தை எட்டு தர்சன் ரெண்டு வீதம் அது மாதிரி கிழக்கு நீங்கள் எப்படி அவளை அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்காண்டி இந்த அரசாங்கம் எப்படி அவனிச்சிருக்கேன்டா கிழக்கு கொடுத்து நாலு சமஞ்சம் மில்லியன் நாலு சமைச்ச வீதம் மொத்தமாக யூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசுல கிழக்கு படிப்புக்கு நீங்க கொடுத்த நாலு வருஷம் வடக்குல படிப்பால தான் நாங்கள் எப்பயும் வந்தான் உங்கள ஏழு மண்டால் ஏழு மண்டா கேட்கிற சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் அமைச்சராக இருக்கட்டும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இவ்வளவோ ப்ரொஜெக்ட்கள் நீங்க செய்யறீங்க ஒரு கேள்வி கேட்கிறேன் ஏழு மண்ட அலுமினி கேட்க சொல்லுங்க நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் இருபத்தோரு டாக்டர்ஸ் இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையா நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களால் சுகாதார அமைச்சரால் விட சொல்ல பிரேஸ் பிரதேச பாத்திரம் இதை பின்னுக்கு தடையை பார்த்து முதுவெலும் இருக்கட்டா ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச பாத்திரம் எழுமினி இல்லுங்க நான் கதைக்கிறேன் இல்லாடி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை எனக்கு உங்களை பேர்லா ஆசையும் பாசவும் இருக்கும் மந்திரித்துமா அபுத்தமாக காலையை தவிர காலம் முடிவடைகின்றது இரண்டு நிமிடங்கள் மாத்திரம் உள்ளன மீடியா துறை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால பெரிய பிரச்சனை நடந்து கொண்டு இருக்குது ஒன்லைன் பில் ஆக்ட் எடுக்குது நீங்க எந்த வேலையுமே செய்வதில்லை மீடியாவை பற்றி நான் தேவையில்லாம கதைக்கவில்லை நாங்கள் ஆறுதலாக இருப்போம் சரி ஜாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம் ஜாழ்ப்பாணத்தில் இருக்க நர்சிங் ஸ்டாஃப் டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலேயே ஜுகேயில் போய் அட்டெண்டன் ஆக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே பன்னெண்டு லட்சம் பதினாலு லட்சம் ஒரு அட்டெண்டனுக்குரிய வருமானம் ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சர் அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சர்ல எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு அவர் மயக்கம் போட நான் கேட்குறவர் கேட்க விரும்பில்லை ஏன்றால் அவரால் போய் சொல்ல இல்லாது பெரிய சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டு ஆனால் அவர் எழுப்ப மாட்டார் எனக்கு நூறு தெரியும் நான் கேட்குற ஒரே ஒரு பதில் இந்த ப ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீங்க ஒரு பெரிய புத்தகம் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பப்ளிக் இக்வெஸ்ட் ப்ராஜெக்ட் இது இல்லை ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல்லே டைம் ஒன்றுமே இல்ல இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு சும்மா நான் முடியறதுக்குல சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு சரிதானே அப்கிரேடிங் ஹெல்த் ஃபேசிலிட்டி ஆஃப் செலக்டட் ஹாஸ்பிடல் போட்டிருக்கீங்க பதினஞ்சு பில்லியன் ஒன்றுமே ஜார் பண்ணது வடக்கு கிழக்கு இல்ல அதே மாதிரி ஹெல்த் சிஸ்டம் இன்னேஷன் ப்ரொஜெக்ட் அடிஷனல் ஃபண்டிங் ஏடிபி முப்பத்தஞ்சு பில்லியன் வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்ல அதை விட ஹெல்த் அண்ட் மெடிக்கல் சர்வீசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ராஜெக்ட் லைக் ஆட் ப்ராஜெக்ட் அதுல பதினாறு பில்லியன் ஒன்றுமே இல்ல உங்களுடைய பில்டிங் ப்ராஜெக்ட் ஒன்ற கட்டுறதுக்காக பதினாறு பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு இது ஒன்றுக்குமே கிட்ட சுகாதார அமைச்சர பதி சொல்ல ஏனென்றால் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்சக அவர்கள் நீங்கள் ஏழு என்றால் நீங்களோட சுகாதார அமைச்சர் நீங்கள் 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 படி ஒரு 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 தெரியாத ஆளை நோண்டியாக முடிந்தால் எழும்பவும் ஒரே கேள்வி நான் அவமானப்படவே விரும்பவில்லை இருக்கவும் நன்றி நன்றி ஐயா கரு கௌரவ வைத்திய நலிந்த அவர்கள் அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு ஐந்து நிமிடங்கள் பதிலுரைக்காக கௌரவ தவிசாதவர்களை உங்களுக்கு நன்றிகள் இன்றைய தினம் சுகாதார ஊடக அமைச்சரின் செலவு தலைப்பின் கீழ் இருபத்தி ரெண்டு எதிர்கட்சியினரும் ஆளும் பதிமூன்று உறுப்பினர்களும் இந்த பாராளுமன்றத்தில் முப்பத்தி ஐந்து பேர் இன்றைய தினம் கருத்து வைத்திருந்தார்கள் இவர்கள் சுகாதாரம் தேசிய சுகாதாரம் தபால் மற்றும் ஊடகம் தொடர்பான பல்வேறு விடயங்களை தேசிய மட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த சாதகமான கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள் அதே போன்று துறையிலே தமது பிரதேச பட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பாக சபையின் கவனத்துக்கு ஈர்த்திருந்தார்கள் இந்த விவாதத்துக்காக பங்களிப்பு செய்திருந்த சகல உறுப்பினர்களுக்கும் அமைச்சர் என்ற வகையில் சந்தர்ப்பத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் அதே போன்று எங்களுடைய அமைச்சுக்குரிய ஸ்ரீ ஜெயவர்தனபுர பொது வைத்தியசாலை தொடர்பாக கருக்கப்படவில்லை ஒன்பதாம் ஆண்டு ஜப்பானுடைய உதவியுடன் நிறுவப்பட்டிருந்த அந்த வைத்தியசாலை இப்பொழுது பாரிய மட்டத்தில் நாங்கள் அவ்வாறு அறிமுகப்படுத்தி இருந்த அந்த உடல் தொடர்பாக மீளவும் கலந்துரையாட கூறப்படல் வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் இருக்கின்றோம் அதே போன்று சீதுவையில் உள்ள விஜயகுமார் துங்கோ வைத்தியசாலையும் எங்களுக்கு குறித்தானது அது விசேட வகையில் செய்ய நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம் பல்வேறு உறுப்பினர்கள் விசேடமாக எதிர்கட்சி தலைவர் பிரமிதப்படுத்துகின்ற கட்சி உறுப்பினர்கள் அதிக அளவு உரையாற்றது இந்த சம்பள பிரச்சனை தொடர்பாக உண்மையிலே அது ஒரு பிரச்சனை என்பதை விடவும் அடிப்படை சம்பளம் இவ்வளவோ அதிக தூரம் அதிகரித்து விசேடமாக சுகாதாரத்துறையிலே அந்த துறையில் உள்ளவர்களுக்கு பாரிய அர்ப்பணிப்புகளை அந்த துறையை நடத்தி செல்வதற்கு அவர்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியபடியினால் தான் ஐந்தாம் ஆறாம் ஏழாம் தகுதியில் இருந்த அந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை விளங்கிக் கொண்ட அடிப்படையில் அவர்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றது ஆகவே இதில் உள்ள விடயங்களை சரி இல்லாமல் இருக்கின்றது தெளிவு நாற்பது ஆயிரம் தொடக்க ஒன்பதாயிரம் வரையில் அவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு இருக்கின்றது அதே போன்ற துணை வைத்தியர்களுக்கும் அதே போன்ற விதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது இருபது நாற்பதாயிரம் வரையில் தாதியர்களுக்கும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது இது எவ்வளவு அவ்வளவு தூரம் அதிகரிக்க மாட்டாது இருபது மாதங்களில் முழுமையாக கிடைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல்வேறு கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டிருந்த சம்பளம் ஓடி எக்ஸ்ட்ரா இந்த விடயங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பின்னர் அனுபவ ஆரம்பிக்கப்பட்டிருந்தது அதனுடைய அநீசலும் இன்னும் வழங்கப்பட்டிருக்கவில்லை அவ்வாறாக பணியாற்றி இருந்த ஒரு அரசாங்கம் இவ்வளவோ அளவில் பேர் நாங்கள் அடிப்படை சம்பளத்தை இந்த போது அதனை ஒரு கொண்டு ஒரு நியாயமான ஒரு விடயம் வல்லர்களை இந்த நாட்டிலே வைத்திருக்கவும் அவர்களுக்கு கௌரவத்தை வழங்கக்கூடிய விதமாகத்தான் இந்த அடிப்படை சம்பளம் அதிகரிப்பு அவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது ஊடகத்துறை எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் எங்களுடைய அமைச்சு எதிர்பார்க்கின்றது மேம்பட்ட ஒரு ஒரு துறையை மேம்படுத்த நாங்கள் எதிர்பார்த்துக்கின்றோம் இந்த ஊடகத்தில் இந்த நல்ல முறையில் இந்த அரச ஊடகங்கள் நான்கையும் நல்ல முன்மாதிரி மிக்கதாக கொண்டு செல்வதற்கு நாங்கள் நடவடிக்கை இந்த அரச ஊடகங்களுக்குள் எங்களுடைய மக்கள்களை ஒன்றாக சேர்க்கின்ற இந்த நாட்டிலே ஒருமைப்பாட்டை ஐக்கியத்தை ஏற்படுகின்ற விடயமாக அந்த நடவடிக்கைகளை இந்த ஊடகங்களால் முன்னெடுக்க முடியும் சிலர் சில முஸ்லீம் சேவையை சில மாற்றங்கள் ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார்கள் இந்த பண்டிகை காலமாக இருக்கின்றவர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது இரவு எட்டு ஒன்பது எட்டு மணி வரைக்கும் ஒன்பது மணி தமிழ் ஒலிபரப்பு நிலையத்தில் இருந்த விடயம் கூறப்பட்டிருந்தது செய்தி ஒலிபரப்படுகின்ற விடயங்களும் காணப்பட்டிருந்தது செய்தியினுடைய அளவு பத்து நிமிடங்களாக குறைக்கப்படுகின்றது வண்டிகை காலம் என்கின்ற விடயம் பண்டிகால சமய விடயங்களை ஒலிபரப்ப வேண்டும் என்ற பண்டிகையினால் தான் சூசிகையில் மாற்றங்கள் ஏற்படப்பட்டதை ஒழிய நாங்கள் இனம் சமய மொழி என்ற கொடியில் நாங்கள் பேதப்படுத்தி பார்க்கப்பட்டு பார்க்கவில்லை தமிழ் மொழியிலே பங்கு பணியாற்றுகின்ற இயக்கப்படுகின்ற அலைவரிசைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஒன்று விதைகள் இளைஞர் ஒலிபரப்பு கொடுத்தாபனம் சுயாதீன சேவை ரூபாவை தொலைக்காட்சி லேக் ஹவுசி எல்லாவற்றையும் ஒன்றித்த விதத்தில் சமூக உறுப்பினர்கள் அமைவாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த நிறுவனங்கள் நான்குக்காகவும் பாரிய முதலீடுகளை மேற்கொள்கின்ற போது நாங்கள் இதை நல்ல முறையில் கொண்டு செல்ல முடியும் இந்த நிறுவனங்களோடு இணைந்த சுயாதீனமாக அறிவை ஆற்றலை வழங்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கின்றார்கள் அவருடைய பங்களிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் போன்றோ அந்த நிறுவனங்களுக்கு